அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு அற்புதமான நல்ல இந்த நாளிலே உங்களை சந்திப்பதில் மிகப்பெரிய மகிழ்ச்சி அடைகின்றேன். பணம் ஈர்ப்பு விதி இதுவரைக்கும் பார்த்து வந்தோம் நிறைய விஷயங்களை. அதில் இது வந்து ஒரு மிக டிஃப்ரெண்ட்டான ஒரு விஷயமாக இருக்கும். அது என்னவென்றால், என்னுடைய ஆராய்ச்சியின்படி பணம் ஈர்க்கின்ற ஒரு விஷயத்தில் நிறைய பேருக்கு வந்து கஷ்டம் இருக்கின்றது. பணம் என்றாலே ஒரு பெரிய பிரச்சனையாக பார்க்கக்கூடிய மக்கள் நிறைய பேர் இன்றைக்கு சமுதாயத்தில் இருக்கின்றார்கள். அந்த வகையிலே இது வந்து எந்த மதம் சார்ந்தவர்களாக இருந்தாலும் எனக்கு அதை அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. இது இந்துவாக இருக்கிற பட்சத்தில் அவர்களுக்கு ஒரு நியதி, முஸ்லீம் கிறிஸ்டினுக்கு ஒரு நியதிலாம் கிடையாது. யாராக இருந்தாலும் ஃபார்முலா is same. அது என்னென்னா, நம்ம வீட்டில் யாராவது விதவைகளோ, கணவனை பிரிந்த பெண்ணோ, கணவனை இழந்த பெண்ணோ, மனைவியே பிரிந்த கணவனோ, மனைவியை இழந்த கணவனோ, உடல் ஊனமுற்றவர்களோ, மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகளோ, அனாதைகளோ, குழந்தை இல்லாதவர்களோ, திருமணம் ஆகாதவர்களோ இருந்தால் அவர்களை இந்த சமுதாயம் சரியாக நடத்துவதில்லை. அது போன்ற ஆட்கள் நம்முடன் இருக்கின்றார்கள் என்றால் நீங்கள் ஒரே விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய நல்ல வாழ்க்கைக்காக அவர்களை அறியாமலே அவர்கள் நமக்காக பெனால்டி பே பண்ணியிருக்கின்றார்கள் என்ற உண்மையை மட்டும் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணணும் என்றால், பணத்தை ஈர்க்க வேண்டும் என்ற ஒரு நீங்கள் ஆசைப்பட்டு விட்டால் நீங்கள் செய்ய வேண்டியது ரொம்ப சிம்பிளான விஷயம். அது போன்ற மனிதர்கள் நம்முடன் இருக்கும் பொழுது அவர்களுக்கு ஆதரவாக நான்கு வார்த்தைகள் பேசாவிட்டாலும் பரவாயில்லை, அவர்களுக்கு நீங்கள் பெரிய சகாயம் செய்யாவிட்டாலும் பரவாயில்லை, அவர்களை மனம் வருத்தப்படாமல் அவர்கள் மனம் வருந்தும் அளவிற்கு எந்த செய்கைகளும் சொல்களும் அந்த இடத்தில் இடம்பெறாமல் இருந்தாலே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பெரிய அளவில் பணத்தை ஈர்ப்பீர்கள். இது நான் மிக மிக தெளிவாக உன்னதமாக உணர்ந்து புரிந்து உங்களுக்கு இந்த விஷயத்தை சொல்கின்றேன். இதை யாரும் இதுவரை தொடாத ஒரு சப்ஜெக்ட். நான் ஏன் உங்களை வந்து தைரியமாக இந்த விஷயத்தெல்லாம் சொல்கின்றேன் என்றால், இது என்னுடைய அனுபவம் அவ்வளவு பெரியது. ஸோ தயவு செய்து இந்த இடத்துல அனுபவம் தான். கண்ணதாசன் சொன்னது போல, கவியரசு சொன்னது போல, கடவுள் யாருன்னு கேட்டால் அனுபவம் தான் கடவுள். என்னுடைய அனுபவம் மிகப்பெரிய அனுபவம். அந்த அனுபவத்தின் வாயிலாக உங்களுக்கு சொல்கின்றேன். இது போன்ற கஷ்டங்கள் உடையவர்களை, பாதிப்புடையவர்களை நாம் வந்து கடவுள் நம் பக்கத்தில் வைத்திருந்தால் நமக்கு அவர் உதவுவதற்காக தான் இருக்கின்றார் என்ற ஒரு உண்மையை மட்டும் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அவரை நல்லபடியாக பார்த்து கொள்ளும் பட்சத்தில் மிக பிரம்மாண்டமான அளவில் உங்களுக்கு சந்தோஷங்களும் சகல சௌபாகியங்களும் கிடைக்கும். பணம் என்பது ஒரு ஒரு டிஃபால்ட் பை ப்ராடக்ட், அது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்தே சேரும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட ஃபீட்பேக் எனக்கு கொடுங்க. எல்லோரும் எல்லா வளமும் பெற்று சிறந்த வாழ்க்கை வாழ வாழ்த்துக்கள். சர்வம் கிருஷ்ணா அர்ப்பணம்.